அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி டிசம்பர் 2, 2025. இன்றைய விற்பனை பதிவில் ஒரு நல்ல குட்டையான ரகத்தில் நல்ல காம்பேக்டான size, உயரமும் குறைவு நீளமும் குறைவு, அதிகபட்சமாக ஒரு தோராயமாக 2.5 அடி உயரம் மட்டுமே வளரக்கூடிய ஒரு நல்ல குட்டை ரகம், சுத்தமான மயிலை நிறத்தில் தலையீற்று தற்போது 2 பல் தரத்தில் தோராயமாக இன்னொரு ஓரிரு மாதங்களில் குட்டை ரக காளை அல்லது ஊசி சேர்க்கும் பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல கை வளர்ப்புக்கேற்ற சுழி சுத்தமான மயிலை நிற தூய சர்க்கரை குட்டை ரக கிடேரி கன்று தான் விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். நல்ல கை வளர்ப்புக்கேற்ற நல்ல சாதுவான குணமுடையது, நல்ல முகலட்சணம், நல்ல சிறிய கொம்பு அமைப்பு. இடுப்பளவு உயர மாடுகள் நம்ம பொதுவாக பதிவில் பார்த்துருப்பீங்க. இது இடுப்பளவுக்கும் கீழ் வளரக்கூடிய ஒரு நல்ல குட்டை ரகம். இந்த 2.5 வயது 2 பல் தர தூய மயிலை நிற சினைப்பருவ சர்க்கரை குட்டை கிடேரி கன்று உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இது போன்ற தொடர்ந்து நிறைய குட்டை ரக மாடுகள் நம்மளுடைய பதிவில் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.